முட்டா பையன்
யார் திட்டுற?
இல்லை, அந்த உங்க வீட்டுக்காரத்தேன் எதுக்குமே லாய்க்கலாம் எதுக்கு இருக்கீங்க அப்புறம்?
எதுக்கு திட்டுற? நீ எங்க வேற?
ஆ
கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து இனி வரைக்கும் கோயிலு கோயிலா அலைகிறோம்.
சரி. ஆ எதுக்கு பிச்சை எடுக்கிறக்கா?
என்னை பார்த்தா என்ன பிச்சைக்காரி மாதிரி தெரியுதா?
கோயில் கோயிலா ஒரு ஒரு கோயிலா போய் உட்காடுறீங்க.
சாமி வரம் கேட்டு அப்படி ஒரு பிள்ளை கொடுத்துட மாட்டாரா அப்படின்னு நான் எங்க வீட்டுக்காரன் படியில எல்லாம் போய் ஏறி இருக்கோம்.
என்ன வரோம்? சரி, அப்போ படியில தான் போக முடியும். அப்புறம் நான் தலையில ஏறுவாங்க. ஆ
இல்லப்பா, படியில மேல ஏறி போயிருக்கோம்.
சரி,
கஷ்டம்லாம் இந்த பூ மிதிப்பான்னு சொல்லுவாங்கல்ல, இந்த தீ மிதிப்பாங்கல்ல, ஆஹ் அதெல்லாம் நாங்கெல்லாம் போய் மிதிச்சோம்ப்பா.
பூக்குழி இறங்குறது. சரி, நெசமா சத்தியமா சொல்ல பூக்குழி மிச்சிங்கன்னு பொய் சொல்லக்கூடாது.
ஏப்பா நான் மிதிக்க மாட்டோமா? போ அப்படின்னு சொல்ல மாட்டோம்.
அந்த பாவம் பெரிய பாவம் ஆகி போயிடும்.
ஐயோ, ஏன் அப்படியெல்லாம் பயமுறுத்திக்கிட்டு இருக்க?
ஆ ஆமா,
சே சே, நீ உன்கிட்ட எதையுமே பேசவே கூடாதுப்பா.
சும்மா சொல்லக்கூடாது, பார்த்துக்க. சிரமத்தை நம்ம தான் அனுபவிக்கணும். அப்புறம் பார்த்துக்கம்மா.
ஐயோ, சே சே டே டே டே, அதுல நல்லா இருக்கிற குழந்தையெல்லாம் நாலஞ்சுன்னு இருக்குதுற, நீ வேற.
ஆ அப்படி சொல்லணும்.
இப்படி வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன்னை கொல்ல போறேன்ப்பா, உன்னை கொல்ல போறேன் தம்பி.
சிச்சுக்க வேமா மகாக்கே புல்புல்.
சரி, அதெல்லாம் கடை நடந்துட்டு போகுது. எங்க வீட்டுல ஒரு சின்ன விஷயம் நடந்து போச்சு.
ஆ என்ன விஷயம்?
அந்த விஷயத்துலதான் நாங்க ரெண்டு பேரும் இப்ப இன்னைக்கு பிரிஞ்சு நிக்கிறோம்.
என்ன அப்படி வருத்தத்தோட சொல்றீங்களே சார்?
ஏப்பா கேக்குறேன், எங்க வீட்டுக்காரு கடையில இருந்து ரெண்டு கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்தான்.
ஆ
நல்ல கதையை கேளு.
ரெண்டு கிலோ தக்காளியா?
தக்காளி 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 வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான்.
சரி, எதுக்கு தக்காளி சோறு போடுறக்கா?
ஆமா, வீட்டுல ஏன்னா விலைவாசியெல்லாம் ஏறி போச்சுல்ல, ஒரு நாளைக்கு ச மார்க்கெட்டுக்கு போனோம்னா அதை ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம்ல அப்படின்னு எங்க வீட்டுக்காரர் சொல்லி அம்மா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு.
ஆ ஆமா ஆமாம். சரி. ம் சரி. ஆத்தா.
நீ என்ன பெரிய வெங்காயம் மாதிரி பேசிட்டு இருக்க? ஆனா அது இல்லப்பா, எங்க வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்த சொல்லிட்டு இருக்கப்பா. இதெல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க.
சரி.
எங்க வீட்டுல காலையில எந்திரிச்சு பாக்குறேன், எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கோம். விடிஞ்சோட எந்திரிச்சு பாக்குறேன், ஒரு தக்காளியை காணோம்.
ஏம்மா?
சரி, எங்க வீட்டுக்காரர் எதையோ அடிச்சு குடிச்சிட்டாரு போல, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சு. நாங்க ரெண்டு பேரும் சண்டை ஓட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்
எங்க வீட்டுக்கும் பக்கத்துல நல்ல ஒரு மூலையில நல்ல அப்படி அணை கட்டின மாதிரி இப்படி நிக்குது தக்காளி
யாருக்கு?
வீட்டுலப்பா.
வீட்டில்.
அப்பத்தான் நான் போய் பாக்குறேன், எங்க வீட்டுக்குள்ள நாங்க இருக்கிறத காட்டிலையும் எலிதான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்திருக்கு.
ஆமா, பத்தியா?
ஒரு எலி ஒரு பழத்தை விடாம ரெண்டு கிலோ பழத்தையும் தூக்கி கொண்டு போய் மூளையில வச்சிருந்துருக்கு.
ஆமா, பசி ஓவரா இருக்கும்லாமா பாவம்.
சரி, தக்காளியை தானே தூக்கிட்டு போனேன். அது நான் ஏப்பா தக்காளியே திங்கலாம், வெங்காயம்லாம் என்ன ஆச்சு?
ஆமா, நீங்க மட்டும் சுடையா திங்கிறீங்க. ஆ
வெங்காயத்தெல்லாம் தூக்கி கொண்டு போய் வச்சிருக்கு.
ஆம்லேட் போட்டு எடுத்து போயிருக்குமா?
அப்படியோ, அது சாப்பிட்டாலும் சாப்பிடும் இப்படின்னு சொல்லி எங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வந்து இந்த எலினால இன்னைக்கு நாங்க பிரிஞ்சு போயிட்டோம்.
ஆ ஐயோ
நானும் எங்க வீட்டுக்காரர் ஒரு நிமிஷம் பிரிஞ்சு இருக்கவே மாட்டோம்ப்பா.
சார், என்ன இவ்வளோ வருத்தத்தோட சொல்றீங்கம்மா?
அப்படி ஒரு இதா இருக்கும், பிரிச்சாலும் கூட பிரிக்க முடியாது.
பிணைப்போட. ஆ பிணையோட இருப்பீங்களா?
ஆஹ் ஏய், ஆ அப்படி சொல்லுப்பா.
பிணைப்போட. ஆமாம்.
ஆமா, அப்படி வந்து பிள்ளை இப்ப பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், கல்லானாலும் கடுக்குதான், புல்லானாலும் புருஷன் தான், புருஷன் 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 தான்.
ம். புருஷன். ஆமா ஆமா புருஷன் தான்.
அது மாதிரி மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமா அவர் இருக்கிறப்ப என் கணவன் அமைவதெல்லாம் என் கடவுள் கொடுத்த வரமான்னு நினைச்சேன்ப்பா.
இறைவன் கொடுத்த சார், உன்னை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மனசுலாம் இதாக இருக்கே.
உன் கூட பிறந்தவளாச்சே,
அதை சொல்லு. அதனால உன்கிட்ட ஏதாவது ஏன்னு கேட்கிறேன்.
அதனாலதான் நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரியாவே இருக்கோம். ஆமா, அது அது மட்டுமா அது மட்டுமா நடக்குது?
ஆ.
எங்க வீட்டுக்கார ஒரு வேலை பார்க்க விட மாட்டேன். அப்படியே தங்க தட்டுல வச்சு அப்படி தாங்குற மாதிரி தாங்குவேன்.
ஆஹா,
நான் தான் எல்லா வேலையும் பார்ப்பேன் வீட்டுல.
எல்லா வேலையும் பார்ப்பீங்களா? எல்லா வேலையுமே.
ஆஹ் எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன்.
அப்போ அவருக்கு சௌரியம் தானே. இல்லை வேலை பார்க்குற எல்லாமே நீங்கள்.
சௌரியமா எல் நான் தான் நைட் வேலைக்கு வந்துட்டேன்னா இந்த காசெல்லாம் கொண்டுட்டு போய் அவர் கையில கொடுத்துருவேன்.
சரி.
அவர் தான் வீட்டுல உள்ள வேலையெல்லாம் எல்லாம் பார்ப்பாரு.
ஆமாம், பகலில் போகிறான் பார்த்துக்கிடுவார்.
அப்படி ஆஹ் எல்லா வேலையும் அந்தாலே பாத்துக்கிடுவாரு.
ஆ, அப்படி சொல்லுங்க.
நான் நைட்டு கிளம்பி நான் எங்க வீட்டுல இங்கிட்டு வந்துருவேன்.
ம். எங்கே வந்துடுவ?
நாளைக்கு வந்துடுறேன்ல, அப்புறம் எப்படி இருக்கும்?
நாளைக்கு வந்துடுவியா? சரி. ஆமாம்.
அப்படித்தான் போய்கிட்டு இருக்கப்பா பொழப்பு. நாங்க ரெண்டு பேரும் என்னைக்கு சேர எங்களுக்குன்னு எப்ப கத்தும்.
என்ன பூனை குட்டியா?
ஏன்னா எங்களுக்கு பிறந்தா என்ன பூனை குட்டி தான் பிறக்குமா குழந்தை.
குழந்தை குழந்தையா? ஆ.
அதைத்தான் நானும் நினைச்சு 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 வேர்த்து கூட போயிடுச்சு. ச்சே, இப்படி எல்லாம் நிலைமை போய்கிட்டே இருக்கு.
ஆமாம்.
இந்த சண்டையில போன மனுஷனை போய் நானும் கூட்டிட்டு வரலாம்னு பாக்குறேன், ஆளை கண்டுபிடிக்கவே முடியல.
போய் கூப்பிட வேண்டியானம்மா.
எந்த தீவுல எப்படி அலைகிறாருன்னே தெரியவே மாட்டேன். ஆனா என் புருஷனை நீ பாத்திருக்கியா?
பார்த்தது இல்லை நான்.
நீ பார்த்திருக்க முடியாது. அப்பேற்பட்ட தங்க மனுஷனை நீ எல்லாம் பார்க்க முடியுமா?
ஆமாம், வீட்டுக்குள்ளே கிடந்து எங்கிட்ட வர. ஆமாம், வீட்டிலே இருப்பியா இல்லைம்மா?
வீட்டுக்குள்ளேயே தங்கமா அப்படியே பத்தி பத்தி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
என் பேச்ச கேட்டா போதும், என்னடி அப்படின்ட்டு வந்துருவார்.
எ எங்கே கூப்பிடுங்க பார்ப்போம்.
நிஜமாவா?
ஆமாம், உங்கள் வீட்டுக்காரன்
மரியாதை, ஏன்னா மரியாதை தலைவாதல் மிதியாதை என்று திருக்குறள்ல எழுதி வச்சிருந்தாங்க. வர்றப்ப படிச்சுட்டு வந்தோம்.
யார் எழுதி வச்சது?
ஆஹ் யார் எழுதி வச்சா? ஔவையார் எழுதி வச்சிருந்தாரு.
ஔவையார். ஏய் லூசு, ஔவையார் எழுதி வச்சாரா?
ஏப்பா என்னப்பா அந்த பயல் ஊசு வீசுன்னா இவனை இவனை உட்கார வச்சதுக்கு பேசாம இருந்திருக்கலாம். இவன் என்னென்ன பேசுற பாரு.
யாருக்கு?
ஆனா நீ இருக்க பாருப்பா. இல்லப்பா வேணாப்பா, உன் பேச்ச நிப்பாட்டுப்பா, அத்தோட நிப்பாட்டு.
ஏய்
ஆமா, அதனால புருஷனை வந்து மரியாதையா கூப்பிடணும்.
கூப்பிடுவான் புருஷனை.
மரியாதையா கூப்பிட்டுருவோமா?
உக்கால ஓடி கூப்பிடு. ஆமா.
ஏ என்ன கொக்கால ஒளி?
இல்லைம்மா, புருஷனை மாப்பிள்ளைய மாப்பிள்ளைய கூப்பிட சொல்றேன்.
ம் அதான் அவரு இரு வர்றேன். புருஷா,
என்ன என்ன கூப்பிட்ட? யாரை கூப்பிட்ட?
என் புருஷனை மரியாதையா கூப்பிட்டேன்.
நல்லா கூப்பிடு, கேட்கல. நல்லா கூப்பிடுமா.
நல்லா கூப்பிடணுமா?
நான் செவிட்டு போயலா இருப்பேன் உங்களை மூதேவி பே.
புருஷா,
யாரு வேணா
ரெண்டு தடவை விட்டுட்டே வரவே இல்லை. என்ன ஆச்சு?
காசு.
ஒருவேளை ரொம்ப தூரத்துல இருக்கானோ?
ஆமா, கொள்ள தூரத்துல இருப்பேன்.
கொள்ள தூரத்துல போயிட்டேன்.
தூரமா இருக்கா உங்களுக்கு?
எங்க
தூரமா இருக்கேன்.
யார போய் பேசிட்டு இருக்க?
உன் புருஷன் தான்
அப்படி எல்லாம் சொல்லாதப்பா, வெகு தூரத்தில் இருக்கிறார்.
இன்னொரு தடவை மட்டும் கூப்பிட்டு பார்ப்போம்.
என்ன ஒரே ஒரு தடவை மட்டும் கூப்பிட்டு பாப்போமா? இரே கூப்பிடுங்க.
அவன் வந்தா நீ வந்துடுறா நீ.
ஆமா புருஷா
ஆ என்னடி வாட்டியா பாரு.
பாத்தியா, என் புருஷன் குரல் இங்கதான் கேக்குது. உம் ஆனா இன்னும் காணாம எங்கதான் அப்படி போயிருக்கான், என்னதான் செஞ்சிருக்கான், என்ன விஷயம்னே தெரியவே இல்லையே. இவன் எப்ப வருவான் எப்ப வருவான்னு வழி மீது விழி வைத்து காத்துக்கொண்டே இருக்கிறேன். ஆனா இன்னமும் காணாமே. ஏய் ஏய் ஏய்
இங்க படுத்துக்க.
ஏய், நீ என்ன சொன்ன? சீனு மாத்திரன்னு சொன்னீல்ல, அந்த பையவாட்டில வந்து பேசிட்டு இருந்துச்சுல, சீனு மாத்திரை என்ன?
வாத்தியா சம்பா
வா வா, நீ வா
அதானே வர மாட்டானியா? ஓயாமையா.
வா, நான் வர்றேன்.
நீ வா நீ வா.
எத்தனை பேரு?
கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு தாப்பா.
என்ன உன் புருஷன் வேற, இவன் வேற, நான் வேறயா?
சே சே, இவன் வந்து தம்பி, இந்த அது வந்து அண்ணன்.
யாரு இந்த இந்த தம்பி வட்டியா? அப்ப தம்பி தான் வேணும், அண்ணன் வேணாம்.
ஆமா. ஏய் ஏ அண்ணன் தம்பி எல்லாருமே தாப்பா. நீ என்னப்பா அப்படி பேசிக்கிட்டு இருக்க? தப்பு தப்பா பேசாத, அசூசியம் பிடிக்காது.
தங்கச்சி நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ போ.
அண்ணே சரி,
இந்த யாரோ உன் ஆள் வர்ற மாதிரி தெரியுது.
ஏன் ஆளெல்லாம் இல்லைண்ணே.
எத்தனை நாள் ஆளு?
சீ சீ, அந்த பழக்க யாரை பாத்திரா கேட்குற? சொட்ட மண்டை பெரிச்சு போயிருமுடா.
ஏற்கனவே தெரிஞ்சதுனாலமா சொட்டையா இருக்கு.
அதானே மண்டை புலந்துருவேன் பாத்துக்க. பாத்து யார்கிட்ட பேசணுங்கிற ஞாபகம் இருக்கணும்.
நானே எதிர்பார்த்து புழக்க மாட்டேது ஒரு நாள் கூட.
இந்த அடிக்கட்டுமா உன்னை? அப்புறமே நீ ஏய் எப்படியா இருந்தாலும் வண்டியில ஏறி தானே ஆகணும்.
வந்து அடிச்சு
மானே நீ என் ஊரை விட்டு தாண்டி தானே போகணும். வா உன்னை அங்க வச்சுட்டு. ஏய் எதுக்கு யார்கிட்ட?
எவ்வளோ தடுத்தா நீ ஓடும் தெரியுமா? அது எதுக்கு? யார்கிட்ட?
நானா குழாயடி சண்டையில கப்பு மடல் வாங்கினவ தெரியுமா?
நல்லா இருக்கேன்.
நீ பேசாம இருந்தா சொல்லி சொல்லி
ஆ ஹலோ.
தெளிந்த நினைவும்
தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும் நினைந்ததுண்டோ அங்கே.
தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும் நிறைந்தவர் உண்டோ அங்கே. தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? அந்த தெய்வம் இருப்பது எங்கே?
பொன்னும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு. என்னும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு.
என்னும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு.
தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? அந்த தெய்வம் இருப்பது எங்கே? ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகள் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை.
ஆலய வழிபாடில்லை.
இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு.
இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு.